الحمد لله الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال نبينا صلى الله عليه وسلم أجلوا الله يغفر لكم. وقال أيضا عن الله عز وجل أنا عند ظن عبدي بي. صدق الله وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, நமது வாழ்நாள் மனிதன் சம்பாதிப்பதிலேயே பெரும் நேரத்தை செலவழித்து கொண்டிருக்கிறோம். சம்பாதிக்கணும். உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் சம்பாதித்து கொண்டு இருக்கணும், சம்பாதிக்கணும். ஒருவர் அன்றாட தேவைக்கு போக அதிகப்படியான சொத்து பத்துகளை சேர்த்து கொள்வதற்காக செல்வங்களை சேர்க்கிறதுக்கு சம்பாதிக்கிறாங்க. ஒருத்தர் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான உணவுக்கு அவர் அவரால் சம்பாதிக்க முடியுது, அவர் சம்பாதிக்கிறார். இன்னும் சிலர் சம்பாதிக்கிறாங்க, இன்னும் அவங்களுடைய அன்றாட தேவைகளை நிறைவேற்றிக்க முடியலை. ஆனால் வாழ்க்கையின் பெரும்பகுதி சம்பாதித்தல் அப்படிங்கிறதுல இருக்கு. கண்ணியத்துக்கு தான் இந்த உலகத்துல நம்ம சம்பாதிக்க வேண்டிய விஷயங்கள்ல ஒரு பெரிய தேவை ஒன்று இருக்கு. அது அல்லாஹு தாலாவுடைய முஹப்பத், அல்லாஹ்வுடைய அன்பை சம்பாதிக்கிறது. மற்ற சம்பாதித்தெல்லாம் இருக்கே, அது தக்தீர்ல நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. இவர் இவ்வளவுதான் சம்பாதிப்பார் என்பது திண்ணமாக திடமாக எழுதப்பட்ட ஒன்று. யாருடைய செல்வமும் யாருடைய சம்பாதித்தலும் அவர் அறிவு அவருடைய திறமை மட்டும் சார்ந்தது அல்ல. எவ்வளவோ பெரும் பெரும் அறிவாளிகள், திறமசாலிகள் அன்றாட உணவுக்கும் சிறிய அவருடைய குடும்பத்தை நடத்துறதுக்கும் படாத பாடுபடுறாங்க. அறிவுல நல்ல நிலை, திறமையில நல்ல நிலை, ஆனால் தனது சிறிய குடும்பத்தை வழி நடத்தி கொண்டு போறதுக்கு படாத பாடுபடக்கூடிய அறிவாளிகள், திறமசாலிகள் இருந்து கொண்டே இருக்காங்க. அதே நேரத்துல அறிவு குறைவானவர்கள், திறமையில் குறைவானவர்கள் லட்சாதிபர்களாகவும் கோடீஸ்வரர்களாகவும் இருந்து கொண்டே இருக்காங்க, வாழ்ந்து கொண்டே இருக்காங்க. ஆக இங்கே விளங்கணும், நம்மளுடைய அறிவு திறமையோட சம்மந்தப்பட்டதில்லை, நம்ம சம்பாதிச்சு வச்சிருக்கிறது, நம்ம அனு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது. இது தகுதியில நிர்ணயிக்கப்பட்டுருச்சு. உனக்கு அறிவு இருந்தாலும் திறமை இருந்தாலும் உன்னுடைய சம்பாத்தியம் இவ்வளவுதான் அல்லாஹ் நிர்ணயிச்சுட்டான், அவன் ஏழை. உனக்கு அறிவில்லை, திறமை இல்லை, ஆனா நீ கோடீஸ்வரன் அல்லாஹ் எழுதிட்டான், அவன் கோடீஸ்வரன். இந்த அசலை அடைகிறதுக்கு தான் நம்ம எல்லாம் ஓடுறோம். வியாபாரத்துல ரெண்டு வியாபாரம் இருக்குங்க. முதல் கட்டம் அசலை பிடிக்கிறது, அடுத்த கட்டம் லாபத்தை பார்க்கறது. ஒரு தீபாவளிக்கு ஒருத்தர் வியாபாரம் போடுறார், ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் ஒரு சிறு பிளாட்ஃபார்ம்ல ஒரு முதலீடு போடுறாரு, ஐம்பதனாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு. இதுல முதல் நிலை என்ன? போட்ட ஐம்பதனாயிரத்தை எடுக்கிறது. அடுத்த நிலை என்ன? அதுக்கு மேல எவ்வளவு சம்பாதிக்கிறாரோ அந்த சம்பாத்தியம். நம்ம தக்தீர்ல அடைகிறது எல்லாமே அசலை அடைகிறது தான், அது நாம் சம்பாதித்தது கிடையாது. இவர் லட்சாதிபதியா இருக்கார், இவர் கோடீஸ்வரரா இருக்காருன்னா இது அல்லாஹ் தக்தீர்ல வச்சுட்டா அதை தான் அவர் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கார். ஒரு மனிதன் ஐம்பதனாயிரத்தை முதலீடு பண்ணிட்டு வியாபாரம் எல்லாம் முடிஞ்சன் உடனே கடையை எடுத்து வைக்கும்போது சரியாக ஐம்பதனாயிரம் அவர் கையில இருக்கு. போட்டது ஐம்பதனாயிரம் தான், எடுத்தது எவ்வளவுதான்? ஐம்பதனாயிரம் தான். இந்த வியாபாரத்துல ஏதாவது அவர் பெருமை எடுக்க முடியுமா? இந்த வியாபாரத்துல அவர் ஏதாவது திறமைசாலின்னு சொல்ல முடியுமா? நான் பாருங்க ஐம்பதனாயிரம் வச்சிருக்கேன், இப்ப முன்னாடி எவ்வளவு வச்சிருந்தேன், முன்னாடி ஐம்பதனாயிரம். இதுதான் சொல்கிறேன், இதுதான் தக்தீர்ல அவர் உள்ளதை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. நம்ம எல்லாம் சம்பாதிச்சு வச்சிருக்கோங்க, எங்கள்கிட்ட இவ்வளவு நகை இருக்குங்க, எங்கள்கிட்ட வீடு இருக்கு, எங்கள்கிட்ட சொத்து பத்து இருக்குங்க, எதுல ஏதாவது பெருமை இருக்கா? எந்த பெருமையும் இல்லை. தக்தீர்ல அது உனக்கிட்ட இருக்கணும்னு அல்லாஹ் எழுதிட்டா அது நம்மள்கிட்ட இருக்கு, அவ்வளவுதான். அந்த முதலீடு என்பது இந்த நம்ம கையில வச்சிருக்கிறது அல்லாஹ் எழுதுனா அந்த அசல், அல்லாஹ் எழுதுனா அது கிடைச்சிருக்கு. இது போக ஒண்ணு சம்பாதிக்கணுங்க இந்த வாழ்க்கையில. இந்த அசல் இல்லாம லாபம்னு ஒண்ணு சம்பாதிக்கணும். அந்த லாபம் என்னன்னா, நம்ம வாழ்ற அந்த கொஞ்ச நாள்ல அல்லாஹ்வுடைய மொஹப்பத்தை நம்ம உள்ளத்துல கொண்டு வந்துடணும். அல்லாஹ் மேல உள்ள பாசம், அல்லாஹ் மேல உள்ள நேர்மறையான சிந்தனையை நம்ம உள்ளத்துல கொண்டு வந்துடணும். அல்லாஹ் மேல மொஹப்பத் வந்திருக்கணும். அல்லாஹ் நம்ம மேல மொஹப்பத் வர்ற மாதிரி நம்ம நடந்திருக்கணும். இதுதான் வாழ்க்கையின் லாபம். எனக்கு அல்லாஹ் மேல பாசம் இருக்கணும், அல்லாஹ் என் மேல பாசம் வைக்கிற மாதிரி நான் வாழ்ந்திருக்கணும். இது எனது வாழ்க்கையின் லாபம். இதுதான் நான் சம்பாதிக்க வேண்டியது.
கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் மீது நல்லெண்ணத்தை முழுமையாக அடையாமல் நீங்கள் மௌத்தாகி விடாதீர்கள். மௌத்தா போக்குள்ள அல்லாஹ் மேல என்ன தெரியுமா? முழுமையான நல்லெண்ணம், அல்லாஹ் மேல முழுமையான மஹப்பத், அல்லாஹ் மேல முழுமையான பாசம் வராம மௌத்தா போயிடாதீங்க. மௌத் எப்போ வரும்னு தெரியாது, ஆனா அதுக்குள்ளார இந்த விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணிருங்க, இந்த லாபத்தை அடைஞ்சிருங்க, இந்த விஷயத்தை சம்பாரிச்சிருங்க. அல்லாஹ் சொல்றான், ஆனா இந்த லன்னி அப்தி பி, என் அடியான் என்னைய பத்தி எப்படி நினைக்கிறானோ அப்படி நடந்துக்குவேன். அல்லாஹ் மேல நல்லெண்ணம் வைக்கணும். என்னை அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு இவருக்கு உண்மையிலே தோணுதுன்னா அல்லாஹ் உண்மையிலே இவரை மன்னிச்சிருவான். அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் உண்மையிலே இவருக்கு தோணிருச்சுன்னா அல்லாஹ் உண்மையிலே உதவி செஞ்சிருவான். அல்லாஹ் சொல்றான், என் அடியான் என்னை பத்தி எப்படி நினைக்கிறானோ நான் அப்படி நடந்து கொள்வேன். கண்ணியத்து கொடுத்தாங்க. அந்த அல்லாஹ்வுடைய பாசம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பார்க்குற ஒரு இடத்துல நபி அவங்க சொல்லி காமிச்சாங்க. அல்லாஹ் தஆலா ஒரு அடியான பாசம் வச்சானா என்ன உலகத்துல நடக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா ஒரு அடியானை நேசித்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிடுவானா. படைப்பினங்களிலே மிகப்பெரிய ஒரு படைப்பினம், மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர், ஒரு சாதாரண அடியான், உங்கள்ல ஒருத்தர், ஒரு சாதாரண ஒரு மனிதர், அவர் மேல அல்லாஹ்க்கு மஹபத் வந்துருச்சு. இந்த ஒரு காரணத்துக்கு யாரை கூப்பிடுவான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கூப்பிடுவான். கூப்பிட்டு சொல்லுவானா, இந்த அடியானை நான் நேசிக்கிறேன், நீங்களும் அவனை நேசிப்பீர்களாக. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த அடியானை நேசிப்பார், அந்த அடியான் மேல மஹபத் ஆயிடுவார். இவருடைய நிலைமை எங்கே போயிருச்சு? அல்லாஹ் கிட்ட இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட போயிருக்கு. பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுடைய கூட்டத்துக்கு போவாங்க. அங்கே போய் சொல்லுவாங்களாம், இந்த உலகத்துல இந்த ஒரு மனிதர் இருக்கார் இல்லையா, இவரை அல்லாஹ் நேசிக்கிறான், நானும் நேசிக்கிறேன், நீங்களும் அவரை நேசிங்க. அந்த மலக்குமார்கள் எல்லாம் இந்த அடியாரை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பிறகு அந்த அடியானுடைய விஷயத்துல அன்பு பாசம் ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது பூமியில போடப்படும். யுல்கா அல் குபூலு ஃபில் அர்த், இந்த அடியானுடைய ஏற்றுக்கொள்ளுதல் என்கிறது பூமியில போடப்படும். அப்படின்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா, பூமியில இருக்கிற எல்லாத்துக்கும் அவர் மேல ஒரு விதமான பாசம் வந்துடும், அவர் மேல ஒரு விதமான மஹபத் வந்துடும், அவரை பார்த்தாலே சந்தோஷம் வந்துடும், அவரை பார்த்தாலே ஏத்துக்கணும்னு சொல்லணும், அவர் பேசினாலே ஏத்துக்கணும்னு தோணும், அவர்கிட்ட பழகுனா சந்தோஷமா இருக்கும். எல்லா விஷயத்திலும் ஏங்க அவர் மட்டும் அப்படி இருக்காரு, ஏங்க அவரை எல்லாருக்கும் பிடிக்குது, ஏங்க அவருக்கு எல்லாருக்கும் பிடிக்குது? அல்லாஹ் அப்படி போட்டுட்டான். பூமியே அப்படி ஆக்கப்படும், அவருக்கு வசமாக ஆக்கப்படும். அதுக்கு நேர் மாற்றமாக ஒரு அடியான அல்லாஹ் வெறுத்துட்டா, பிடிக்கல, இந்த அடியான அல்லாஹ்க்கு மாறு செய்யறான், அல்லாஹ்க்கு பிடிக்காத செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டே இருக்கான்னா இது அடுத்த கட்டம் எப்படி போகுது? அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிடுறான், கூப்பிட்டு சொல்றான், இந்த அடியானை எனக்கு பிடிக்கல, நான் இந்த அடியானை வெறுக்கிறேன், நீங்களும் வெறுத்துருங்க அவனை. அடுத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குகள்கிட்ட போறாங்க, சொல்றாங்க, இந்த அடியான அல்லாஹ்க்கு பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல, உங்கள் நீங்கள் எல்லாரும் இந்த அடியானை வெறுத்துருங்க. வானலோகம் இவன் மீது வெறுப்பாக ஆயிடுவான். பிறகு பூமியில இவன் சார்ந்த வெறுப்பு போடப்பட்டுரும், இவனை யாருக்கும் பிடிக்காது. சில நேரத்துல நினைக்கிறாங்க, ஏங்க என்னை எல்லாரும் வெறுக்கிறாங்க, ஏங்க என்னை எல்லாம் விட்டு ஒதுங்குறாங்க, ஏங்க எல்லாம் என்னை விட்டு ஓடுறாங்க, என்னை யாரும் விரும்ப மாட்டேங்கிறாங்களே. அப்பா, உன்னை அல்லாஹ் விரும்பல, அங்கே ஏதோ குறை செஞ்சிருக்க, அங்கே உள்ள தொடர்புல ஏதோ ஒண்ணு நீ பண்ணியிருக்க, அதுதான் இப்ப பூமியில உன்னை எல்லாரும் வெறுக்கிறாங்க, எல்லாரும் உன்னை விட்டு ஒதுங்குறாங்க, ஓடுறாங்க. பூமியில இவர் மீது வெறுப்பு உண்டாக்கப்படுது. கண்ணியத்து கொடுத்தவர்களுடைய நம்ம பெரியார்கள் அவருடைய சம்பவங்கள்ல பார்க்கிறோம். அவர்களுக்கு எப்படி பூமியில ஏற்றுக்கொள்ளுதல் போடப்பட்டுச்சு, அல்லாஹ் மேல வச்ச முஹப்பத்தினால அவங்களுக்கு கிடைச்ச பிரயோஜனங்கள் என்ன. இந்தியாவில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய பெரியார் ஹாஜா மொஹிதீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ராஜஸ்தான்ல அஜ்மீர்ல அடக்கம் செய்யப்பட்டவர்கள். இந்தியாவில் பெரிய சீர்திருத்தம் உண்டானதற்கு காரண காரணமானவர்கள். நம்ம தமிழகத்திலையும் பல இடங்கள்ல இந்த காஜா மைதீன் காஜா மைதீன்னு பேர் நிறையா இருக்கும். இந்த காஜா மைதீன்கிற யாருன்னா அந்த அஜ்மீர்ல அடக்கப்பட்ட ஹாஜா மொஹிதீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மொஹிதீன்னா என்ன ஆயிடுச்சு, மைதீன் ஆயிடுச்சு. சரி, இந்த காஜா மைதீன் ஏன் அப்படி பேர் வச்சிருக்கான்னு தெரியல, ஆனா நமக்கு நல்லா தெரியுது. இது இங்க புழக்கத்துல பார்க்குறோம், நிறைய காஜா மைதீன்கள் இருக்காங்க. இதெல்லாம் அந்த பெரியாருடைய அடிப்படை தான். ராஜஸ்தான்ல அஜ்மீர்ல அவங்க அடக்கப்பட்டிருக்காங்க. அப்படி என்னங்க அவங்க அவ்வளோ பெரிய மாற்றங்களை செஞ்சாங்க, சமூகத்துல ஒரு பெரிய சீர்திருத்தம் செஞ்சாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் முஸ்லிம்களாக ஆகிறதுக்கு காரணமாக இருந்தாங்க. சின்ன சின்ன உழைப்புகள்ல பெரிய மாற்றங்கள் நடக்கும். எப்படி என் உள்ளத்தை மாத்துறாங்க? நம்ம ஒரு மனுஷர்கிட்ட ஒரு விஷயத்தை புரிய வைக்க முடியாது, பெத்த மகன்கிட்ட ஒன்ன புரிய வைக்க முடியலையே, மனைவிட்ட ஒன்ன புரிய வைக்க முடியலையே, முழு உலக மக்கள்கிட்ட எப்படிங்க மாத்துனாங்க? இவங்க மக்கள்கிட்டயே உழைப்பு செய்யல, இவங்க அல்லாஹ்வோட இருக்கக்கூடிய தொடர்பை சரி பண்ணிட்டாங்க, மக்கள் எல்லாம் கட்டுப்பட்டுட்டாங்க. இந்த அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில சரியாயிடுச்சு. மன் அஸ்லஹ மா பைனஹு வ பைனல்லாஹ் அஸ்லஹல்லாஹு மா பைனஹு வ பைனன் நாஸ். எந்த ஒரு மனிதன் தனக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில இருக்கக்கூடிய தொடர்பை சரியாக்கி கொள்வானோ, அல்லாஹு தாலா அவனுக்கும் மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை சரியாக்கிடுவான். இந்த அடியார்கள் அதை தான் செஞ்சாங்க.
தனக்கும் அல்லாஹ்க்கு இருக்கிற தொடர்பை சரி பண்ணாங்க. ஒரு சமயத்துல ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சீடர்களோட ஒரு பயணத்துல போறாங்க. போனா சீடர்கள்ல ஒருத்தரை வழிப்பறி கொள்ளையர்கள் பிடிச்சு கொள்றாங்க, பிடிச்சுக்கிட்டாங்க. பிடிச்சு அவருக்கு அவருடைய பொருட்களை எடுத்துட்டு அவருக்கு பெரிய நோவினையை கொடுக்குறாங்க. அவர் அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து இந்த கூட்டத்துல வந்து சேர்றாரு. இந்த ஷேகை வந்து சந்திக்கிறாங்க, ஹாஜா அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு வழிப்பறி கொள்ளையர்கள்ட்ட மாட்டிக்கிட்டு அவங்க என்னுடைய பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு. சரி வாங்க, நான் போய் அவங்கள பார்க்குறேன், நான் போய் அவங்கள சந்திக்கிறேன், என்னை கூட்டிகிட்டு போங்க, எங்கிட்ட நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, எங்கே இருக்காங்க. கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு இடத்துல கூடாரம் இடப்பட்டுருச்சு. எங்கிட்ட போனால் இந்த இடத்துல தான் இருக்காங்க. போவாங்க, பக்கத்தில் போனாங்க. அந்த கூடாரத்தில் சில நபர்கள் உள்ளே உட்கார்ந்துருந்தாங்க. இவங்க போனோடைய வெளியே வாசல் நின்னாங்க. வந்தாங்க வெளியே. இவங்க வந்து போன உடனே வெளியே வந்தவர்கள் அந்த கூட்டத்தில் அந்த தலைவர் மற்றுண்டானவங்க பார்க்குறாங்க. ஒன்றும் பேசலை, ஒன்றும் செய்யலை. பார்த்தோன்னே யார் நீங்கள், என்ன வந்து எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்குறாரு. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எங்கள் கூட்டத்தில் உள்ளவங்களுடைய பொருட்களை நீங்கள் எடுத்துட்டீங்க. அப்படியா, இந்தாங்க கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அந்த தலைவர் சொன்னார், நீங்கள் யார், என்ன பயணத்தில், எனக்கு உங்களை பார்த்த உடனேயே உங்களை உங்கள் பேச்ச கேட்கணும்னு தோணுச்சு, உங்களை பார்த்த உடனே உங்களுக்கு கட்டுப்படணும்னு தோணுச்சு, உங்களுக்கு அடிபணியன்னு நடந்துச்சு, யார் நீங்கள்? உட்காந்து சொல்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி இந்த விஷயங்கள். இப்போ அந்த கூட்டத்தில் இருந்த எல்லா மனிதர்களும் அப்படியே தௌபா செஞ்சு அவங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து தெரிந்து கொள்றாங்க. இங்கே என்ன நடந்துச்சு? ஒன்றும் நடக்கல, போய் பொருளை வாங்குறதுக்கு தான் போயிருக்காங்க, அவங்கள போய் திருத்துறதுக்கு போல. ஆனா அல்லாஹ்வுக்கு இவங்களுக்கு மத்தியில் இருந்த தொடர்பு சரியா இருந்துச்சு. மக்கள்கிட்ட உள்ள தொடர்பு அல்லாவே சரி பண்ணாங்க. சின்ன சின்ன வார்த்தைகள்ல பெரும் பக்கமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஒரு சமயத்துல நெருப்பை வணங்கக்கூடிய மக்களுடைய அந்த பீடத்துக்கு போறாங்க. அந்த பீடத்துல சில மக்கள் உட்கார்ந்து நெருப்பை வணங்கி கொண்டு இருக்காங்க. போய் அந்த மக்கள்கிட்ட பேசுறாங்க. முதல்ல கேட்டாங்க, ஏன் நீங்க இந்த நெருப்பை வணங்குறீங்க? அந்த மக்கள் சொன்னாங்க, நாங்க நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கப்படணும், இந்த நெருப்பை இப்பயே வணங்கிக்கிட்டோம்னா நாளைக்கு நரகம் எங்களை என்ன செய்யாது, சுற்றாது, நாளைக்கு நெருப்பில் போடப்பட்டாலும் எங்களுக்கு எந்த நோவினையும் வராது, அதனால நாங்க இந்த நெருப்பை வணங்கிக்கிட்டு இருக்கோம். அவங்க காரணம் சொல்றாங்க. இவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, அப்படி உங்களுக்கு நெருப்புல போடப்படக்கூடாது அப்படின்னா நீங்க நெருப்பை படைச்ச அல்லா கிட்ட கேட்கணும். அல்லா கிட்ட கேட்டீங்கன்னா அல்லாஹ் எந்த நோவினையும் இல்லாம உங்களை காப்பாத்திடுவானே, நீங்க ஏன் நெருப்பு கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. நான் வேணா ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன், இவ்வளவு நாளா இந்த நெருப்பை தானே வணங்குறீங்க, இப்போ ஒரே ஒரு நிமிஷம் என்ன செய்யுங்க, உங்க கைய நெருப்புல வைங்க. இவ்வளவு நேரம் வணங்குன அந்த நெருப்பு உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கு, இந்த கையை நெருப்புல காட்டி பாருங்க, அது ஒருவேளை சுடலை அப்படின்னா, உங்களை சுட்டெரிக்கலை அப்படின்னா நீங்க வணங்குறத சரின்னு நான் ஒத்துக்கிறேன், உங்களை அப்படியே நான் விட்டுறேன், உங்கள்கிட்ட எதுவும் நான் பேசல.
யோசிச்சாங்க, ஆமா, நம்ம வணங்குற நெருப்பு நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருந்தாலே அது சுடதானே செய்யும். இது எப்படி நாளைக்கு நெருப்புல போடப்பட்டாலும் நம்மளை எப்படி இந்த நெருப்பு வந்து காப்பாற்றும்? கொஞ்சம் யோசிச்சாங்க. அந்த சபையில இருந்த அம்மட்டு பேரும் அப்படியே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஒரு சாதாரண கேள்வி, சாதாரண பேச்சு அப்படியே இஸ்லாத்துக்குள்ள கொண்டு வருதல். இப்படி லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்தாங்க. கண்ணியத்துக்கு இங்க நம்ம விளங்க வேண்டியது, இந்த மக்கள் அல்லாஹ்வோட இருந்த தொடர்பை சரி பண்ணாங்க. மக்கள்கிட்ட போய் எவ்வளவு அறிவா பேசுனாங்கிற விஷயம் கிடையாது. இதே அறிவான பேச்சை நான் போயோ நீங்களும் போய் பேசி இவ்வளவு மாற்றத்தை உண்டாக்க முடியுமா சொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹ்வோட இந்த தொடர்பு இருந்துச்சு, இங்க மாற்றங்களை உருவாக்க முடிஞ்சிச்சு. நம்ம பார்க்கிறோம், பெரியார்கள் அல்லாஹ்வோட விஷயங்களுக்கு, அல்லாஹ் சார்ந்த விஷயங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், எவ்வளவு மரியாதை கொடுத்தார்கள். சமீபத்தில் வஃபாத்தான துல்ஃபிகா அவங்க அவங்களோட ஒரு பிரபல்யமான ஒரு நிகழ்வு ஒன்று. ஒரு சமயத்துல அவரை வந்து ஒருத்தர் சந்திக்கிறார். சந்திச்சுட்டு சொல்றாரு, நீங்க என்ன வேலை செய்றீங்க? நீங்க ஒரு பணியும் செய்யலையே. மக்கள்கிட்டலாம் போயிட்டு அல்லா அல்லான்னு சொல்றீங்க, மக்கள்கிட்டலாம் போயிட்டு அல்லா அல்லான்னு சொல்றீங்க, வேற என்ன செஞ்சீங்க நீங்க? உலகத்துல ஒண்ணும் செய்யலையே. இவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சொன்னாங்க, நாளைக்கு மறுமையில அல்லாஹு தாலா ஒவ்வொரு அடியானும் செய்த அமல்கள் சம்பந்தமா விசாரிப்பான். அப்ப நீ என்ன செய்ப்பா? இப்ப கேட்டீல என்கிட்ட ஒரு கேள்வி, நீங்க என்ன செஞ்சீங்க? மக்கள்கிட்ட போய் அல்லா அல்லான்னு தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே விஷயத்த அல்லா கிட்ட போய் சொல்லு. அல்லா கிட்ட யா அல்லாஹ் இவர் இருக்காரே உலகத்துல இருக்கும் போது மக்கள்கிட்ட போய் அல்லா அல்லான்னு சொல்றதை தவிர வேற ஒரு வேலையும் செய்யலையா அல்லா அப்படின்னு சொல்லி நீ அல்லா கிட்ட மட்டும் இதை சொல்லியிருப்பா, எனக்கு வேற ஒண்ணும் நீ செய்ய வேண்டாம். இப்ப புரிய வச்சாங்க, இவங்களும் புரிஞ்சாங்க. உலகத்துல பெரிய வேலை தான் அல்லாவோட உணவு தொடர்பை ஏற்படுத்தி மக்களை அல்லாவோட இணைக்கிறது. ஹாலிக்கோட மஹ்லூக்க படைக்கப்பட்ட படைப்பினங்களை படைச்ச ஹாலிக்கோட போய் இணைக்கிறது தான் பெரிய வேலை விளங்கியிருந்தாங்க. கொடுத்தாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில சம்பாதித்தல் என்பது நிறைய இருக்குது. அதை தாண்டி அதற்காக ஓடிக்கொண்டே இருக்கும். எந்த இடத்துலையும் சம்பாதித்தல நம்மளால போதும்னு சொல்ல முடியாது, நிறுத்திக்க முடியாது. அன்றாடம் உணவுக்கு கஷ்டப்படுறவரு அதை சரி செய்ய ஓடுறாரு, எல்லாம் சரி செஞ்சவர் இன்னும் சம்பாதிக்க ஓடுறாரு. உலகத்துல பெரிய பணக்காரர்கள்னு சொல்லி லிஸ்ட்ல பேர் வந்தவர் இன்னும் அதிகமாக உழைக்கிறாரு, தூங்குற நேரத்தை குறைக்கிறாரு, சாப்பிடுற நேரத்தை குறைக்கிறாரு, சம்பாதிச்சு கொண்டே இருக்காரு. கண்ணியத்து கொடுத்தாங்க. இந்த சம்பாத்தியம் எல்லாம் தக்தீர்ல இருக்கு. இதை தாண்டி ஒரு சின்ன சம்பாத்தியம் நம்ம செய்யணும். அல்லாஹ்வுடைய மஹப்பத்து காரணமானவர்களாக ஆகணும். நம்ம அல்லாஹ்வை நேசிக்கணும், அல்லாஹ் நம்மள்ட்ட நேசம் காட்டுற மாதிரியாக நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். மீண்டும் சொல்றேன், எவன் ஒருவன் தனக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பை சரி செய்வானோ அல்லாஹு தாலா அவனுக்கும் அடியார்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை அல்லாஹ் சரி செஞ்சிருவான்.
அதே மாதிரியாக எந்த ஒரு மனிதன் அவனுக்கும் அல்லாஹ்க்கும் இருக்கக்கூடிய தொடர்பு துண்டாக இருக்கோ, அவனுக்கும் அல்லாஹ்க்கும் மத்தியில் இருக்கிற தொடர்பு சரியில்லாம இருக்கோ, அந்த மனிதனுக்கு அவனுக்கும் மக்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பு சரியில்லாம தான் இருக்கும். பெத்தெடுத்த மகனா இருந்தாலும் சரி, கெட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில தொடர்பு சரியில்லைன்னா இவனுக்கும் இவனை சார்ந்தவர்களுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு சரியாக இருக்காது. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, வாழ்க்கையில பெரும் சம்பாதித்தல் என்பது அல்லாஹ்வுடைய முகப்பத்தை சம்பாதிக்கிறது. அது சார்ந்த விஷயங்களை நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா விளங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.